ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கான முழு தகவலை பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் படித்தவர்கள் படிக்காதவர்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனுபவம் இல்லாதவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அனுபவம் உள்ளவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பத்தைந்து வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன மாதிரியான இலவச வேலைவாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, படித்தவர்களுக்கு மேனுஃபேக்சரிங் நிறுவனங்களில் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி அண்ட் மெயின்டெனன்ஸில் வேலை செய்வதற்கான வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் solar fitting, security, delivery boy, helper, அது மட்டும் இல்லாமல் தோட்ட வேலைகளுக்கான ஆட்களும் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. டைலரிங் தெரிஞ்ச பெண்களும் அதிக அளவில் இந்த வேலைவாய்ப்பிற்கு தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நூல் தொழிற்சாலையில் வேலை செய்வதற்கான ஆட்களும் இங்கே தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஹோட்டல் மற்றும் பேக்கரியில் வேலை செய்வதற்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புகள் அனைத்துமே நமக்கு இலவசமாக ஏற்படுத்தி கொடுக்கறதா இவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சில வேலைவாய்ப்புகளை தான் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகள் இவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக பன்னிரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வி தகுதி, நம்ம போகக்கூடிய வேலையை பொறுத்தும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நிறுவனங்களில் உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம தலைநகர் சென்னையில் பெரும்பாலான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மேலும் சில மாவட்டங்களில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கல்வி தகுதியை அவங்கள்ட்ட சொல்லுங்கள். என்னென்ன வகையான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்புகளை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்புகளை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த நம்பரை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.